பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பிரசவம் பார்த்த ஜனாதிபதியின் மனைவி. ஹசரத் அமீருல் முஃமினீன் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்களுடைய ஆட்சியின் போது சில நேரங்களில் இரவில் நகர் சோதனைக்காகச் சென்று நகரை பாதுகாக்கும் வேலையையும் செய்து வந்தார்கள். இவ்வாறு ஒரு தடவை அவர்கள் நகர் சோதனைக்காக இரவில் ஒரு மைதானத்தின் வழியாக சென்று கொண்டிருந்த போது ஆட்டு ரோமத்திலான கம்பளத்தினால் ஒரு கூடாரம் அங்கு அமைக்கப்பட்டிருப்பதை பார்த்தார்கள். அதற்கு முன் இவ்விடத்தில் கூடாரம் எதுவும் இருந்ததில்லை. எனவே அதன் அருகில் சென்று பார்த்தபோது ஒரு மனிதர் கூடாரத்திற்கு வெளியே உட்கார்ந்து கொண்டிருந்தார். கூடாரத்தின் உள்ளிருந்து முணங்கும் சப்தம் வந்து கொண்டிருந்தது. ஹசரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அம்மனிதருக்கு சலாம் கூறிவிட்டு அருகில் உட்கார்ந்து நீங்கள் யார் என விசாரித்தார்கள். அதற்கு அவர், தான் வெளியூர்காரன், காட்டுப்பகுதிகளில் வசிக்கக்கூடியவன், அமீருல் முஃமினீன் அவர்களிடத்தில் என்னுடைய தேவைகளை கூறி உதவி பெறுவதற்காக வந்திருக்கிறேன் என்று கூறினார். இந்த கூடாரத்தின் உள்ளிருந்து என்ன சத்தம் வந்து கொண்டிருக்கிறது என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டதற்கு, அதையெல்லாம் நீங்கள் கேட்க வேண்டாம், உங்களுடைய வேலையை பார்த்து கொண்டு செல்லுங்கள் என்று அவர் பதிலளித்தார். இல்லை, நீங்கள் சொல்லித்தான் ஆக வேண்டும், ஏதோ வேதனை குரலாக இருக்கிறது என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திரும்ப திரும்ப வற்புறுத்திய போது, என் மனைவிக்கு பிரசவ நேரம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது, பிரசவ வேதனையால் சிரமப்பட்டு கொண்டிருக்கிறாள் என்று கூறினார். வேறு பெண்கள் யாரேனும் உடன் இருக்கிறார்களா என்று கேட்டபோது இல்லை என பதிலளித்தார். உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அங்கிருந்து எழுந்து சென்று தங்களுடைய வீட்டுக்கு வந்து தங்களின் மனைவி உம்முல் குல்சூம் ரதியல்லாஹு அன்ஹா அவர்களிடம், பெரும் நன்மைக்குரிய ஒரு விஷயம் உனக்காக வந்திருக்கிறது என்று கூறினார்கள். அது என்ன என்று அவர்கள் கேட்டபோது, கிராமப்புறத்து பெண் ஒருத்திக்கு பிரசவ வேதனை ஏற்பட்டு உதவிக்கு ஆளின்றி தனிமையாக இருக்கின்றாள் என்று கூறினார்கள். தாங்கள் விரும்பினால் நான் தயாராக இருக்கிறேன் என்று அந்த அம்மையார் பதிலளித்தார்கள். ஆம், எவ்வாறு அவர் அப்படி சொல்லாமல் இருப்பார்? அவர் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் திருமகள் அல்லவா? சரி, பிரசவத்திற்கு தேவையான எண்ணெய், வெல்லம், நெய், தானியம், ஒரு பானை முதலிய அவசியமான பொருட்களை எடுத்துக்கொண்டு வரவும் என்று கூறியவுடன் அவற்றை எடுத்துக்கொண்டு அவ்வம்மையார் புறப்பட்டு விட்டார்கள். ஹசரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் பின்னால் சென்றார்கள். அவ்விடத்திற்கு சென்றவுடன் உம்மு குல்சூம் ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் அக்கூடாரத்தினுள் சென்று விட்டார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூடாரத்திற்கு வெளியே நெருப்பை மூட்டி அடுப்பில் பானையை வைத்து கொண்டு தானியத்தையும் நெய்யையும் அதில் போட்டு வேக வைத்தார்கள். அதற்குள் பிரசவமும் ஆகிவிட்டது. அமீருல் முஃமினீன் அவர்களே, ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது என்ற நற்செய்தியை தங்களுடைய நண்பருக்கு சொல்லிவிடுங்கள் என்று கூடாரத்திற்குள்ளிருந்து உம்மு குல்சூம் அவர்கள் சப்தமிட்டார்கள். அமீருல் முஃமினீன் என்ற வார்த்தையை கேட்டதும் அந்த மனிதருக்கு பயம் ஏற்பட்டுவிட்டது. அவருடைய பயத்தை கண்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பயப்பட வேண்டாம் என்று கூறிவிட்டு அடுப்பிலிருந்த பானையை இறக்கி கூடாரத்திற்கு அருகில் கொண்டு போய் வைத்தார்கள். உம்மு குல்சூம் ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் அதனை எடுத்து அப்பெண்மணிக்கு சாப்பிடக் கொடுத்த பின் பானையை வெளியே வைத்து விட்டார்கள். ஹசரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அம்மனிதரிடம், நீர் இரவு முழுவதும் விழித்திருக்கிறீர், எனவே நீரும் இதனை சாப்பிடுவீராக. நாளை நம்மிடம் வந்தால் உமக்கு தேவையான ஏற்பாடுகள் செய்யப்படும் என்று கூறிவிட்டு தம் மனைவியுடன் வீட்டுக்கு புறப்பட்டார்கள். இக்காலத்தில் உள்ள எந்த ஒரு அரசரோ தலைவரோ மட்டுமல்ல, சாதாரண செல்வந்தரும் கூட ஏழை எளியோர், பிரயாணி முதலானோருக்கு உதவி செய்யும் விஷயத்தில் இவ்வாறு தம்முடைய மனைவியுடன் காட்டுக்கு சென்று தாமே அடுப்பெரித்து சமையல் செய்து கொடுப்பவர் எவரேனும் இருக்கின்றனரா? செல்வந்தரை விட்டு விடுவோம், தீன்தாரிகளாவது எவரேனும் இவ்வாறு உதவி செய்பவர்கள் இருக்கின்றனரா? எந்த மனிதருடைய பெயரை நாம் கூறிக்கொள்கிறோமோ, ஒவ்வொரு செயலிலும் அவர்கள் பெற்ற பரக்கத்துகள் போன்று நாமும் பெற வேண்டும் என ஆசை கொள்கிறோமோ, அந்த மனிதர்களைப் போன்று ஏதேனும் ஒரு செயலையாவது நாம் செய்கிறோமா என்பதை நாம் சிந்திப்பது அவசியமாகும்.